வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. பெண் உடலின் மீது எழுதப்பட்ட வரலாறு எப்படியானது அப்படிங்கிற
கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடந்தப்ப லட்சக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் இந்திய பகுதியிலிருந்து பாகிஸ்தான் பகுதிக்கு போனாங்க. அதே நேரத்தில் லட்சக்கணக்கான இந்துக்களும் சீக்கியர்களும் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்தியா பகுதிக்கு இடம்பெயர்ந்தாங்க. கிராமங்கள் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு சூறையாடப்பட்டிருக்குது. ஆண்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் பெண்களுக்கு என்ன நடந்திருக்கு? பெண்களுக்கு பாலியல் வன்முறை நடந்திருக்கு. 20ஆம் நூற்றாண்டோட இணையற்ற துயரம் அப்படின்னு வரலாறு இந்த இடப்பெயர்வை குறித்து வச்சிருக்குது. இந்த இடப்பெயர்வப்ப இரண்டு தரப்புலையும் பெண்கள் மறுதரப்பினரால் கடத்தப்பட்டிருக்காங்க. கடத்தப்பட்ட பெண்கள் என்னவானாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி அங்கே வரும்போது அதுக்கு அரசு நியமித்த உண்மை கண்டறியும் குழுக்கிட்ட 1947 கேட்குறாங்க. அங்கே சாட்சியம் அளிக்க வந்தார் ஒரு டாக்டர். பெண்களும் இளம் குழந்தைகளும் என்னுடைய மருத்துவமனைக்கு தினசரி எடுத்து வரப்பட்டாங்க. அநேகமாக அத்தனை பெண்களும் எந்த ஆடையுமின்றி நிர்வாண கோலத்திலேயே தூக்கி வரப்பட்டாங்க. பெரிய குடும்பத்து பெண்களும் இதில் இருந்தாங்க. பல பெண்களுடைய மார்பகங்கள் சிதைக்கப்பட்டிருக்கு. உடம்பெல்லாம் காயங்களும் பட்டடங்களும் அவர்களுடைய உடல்களில் இருந்தது அப்படின்னு அவர் அதை பதிவு பண்றாரு. பெண்களோட ஆடைகள் உரித்தெடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் ஊர் சந்தைகளில், பொது வெளிகளில் இப்படி நிர்வாணமாக்கப்பட்ட பெண்கள் ஊர்வலமாக இழுத்து வரப்பட்டாங்க. இஸ்லாமிய பெண்களும் நிர்வாணமாக்கப்பட்டு நடனமாட வைக்கப்பட்டாங்க. வீட்டு ஆண்களை கட்டி போட்டு அவங்க முன்னாடியே அந்த வீட்டு பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. இங்கே மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா, கதிரா அப்படிங்கிற ஒரு பெண் ஊடகங்களில் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. உலக மக்களின் மனசாட்சியை அது உலுக்குச்சு. அது உலுக்குச்சா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்தாங்க, எங்களை வன்புணர்வு செஞ்சாங்க, மீண்டும் வந்தாங்க. எத்தனை முறை நாங்கள் வன்புணர்வு செய்யப்பட்டோம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கவே முடியல. வன்புணர்வு செஞ்சுட்டு அவங்க சொன்னாங்க, உஸ்தஷா வம்சத்து குழந்தைகளை மட்டும்தான் உங்கள் வயிறு சுமக்குமா, எங்கள் செட்னிக் வம்ச குழந்தைகளை சுமக்கட்டுமே. கருவுற்ற எங்கள் பெண்கள் முகாம்களில் 10 மாதம் தங்க வைக்கப்பட்டாங்க கட்டாயப்படுத்தி.
செர்பிய குழந்தைகளை நாங்கள் பெற்றெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வலுக்கட்டாயமாக அங்கே தங்க வைக்கப்பட்டாங்க. எங்களுடைய வயிற்றிலிருந்து அவர்களுடைய குழந்தை வந்ததை கொண்டாடினாங்க.
கியூபா புரட்சியின் வரலாற்றில் அமெரிக்க படை வீரர்களால் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களின் கதை ஏராளம் ஏராளம். அதில் ஒரு பெண்மணி அமெரிக்க படை வீரர்கள் பலரால் கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அதனால் கருவுறாங்க. அமெரிக்க படைகள் விரட்டப்பட்டு புரட்சி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவ கருவை அழிக்க மறுத்துட்டான். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அருவருப்பான முகத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லும் குறியீடா
அந்த குழந்தை இந்த புவியில் வாழட்டும் அப்படிங்கிறதுக்காக பெத்தெடுக்கிறாங்க.
நாம் முழு சக்தியையும் திரட்டி காரி உமிழ்வோம் இந்த வரலாற்றின் மீது. பெண்ணினமே கிளர்த்தெழுக, உம் வரலாற்றை, நம் வரலாற்றை புதிதாய் எழுத. பெண்ணோட உடல் அப்படிங்கிறது ஒரு இனத்தின், ஒரு மதத்தின், ஒரு ஜாதியின், ஒரு மானத்தின் அடையாளமாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. அவள் உடல் மீது செலுத்தப்படும் வன்முறை அவளுடைய இனத்தின் மீது செலுத்தப்படும் வன்முறையாக தான் பார்க்கப்படுது. ரெண்டு வீட்டுக்கு பிரச்சனைனாலும் அங்கே அவமானப்படுத்தப்படுறது
பெண் தான். ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வன்புணர்வு செஞ்சுட்டா அந்த குடும்பத்தையே பழி வாங்கின மாதிரி.
ரெண்டு ஊருக்கு பிரச்சனைனாலும் இதே தான், ரெண்டு நாட்டுக்கு பிரச்சனைனாலும் இதே தான். அப்போது எங்கேனாலும் ஒரு பெண்ணை அவமானப்படுத்திட்டா, ஒரு பெண்ணை வன்புணர்வு செஞ்சுட்டா தன் பழியை தீர்த்து கொண்ட மாதிரி நினச்சிக்குது இந்த சமூகம். சரி, கதைக்குள்ளே போவோம். மூன்றாம் நாளும் விடிந்தது. இந்த கதையை எழுதினவங்க அமுதா செல்வி. திருநெல்வேலி மாவட்ட வடக்கு கழுவூரில் பிறந்தவர். அவங்க அப்பா கிருஷ்ணன், அம்மா மாடத்தி. சமூகத்தில் புறந்தள்ளப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடன் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர்.
வால் முளைத்த பட்டம், புயலுக்கு பின் அப்படிங்கிற 2 சிறார் தொகுப்புகளை வெளியிட்டிருக்காங்க.
கதைக்குள்ளே போகலாம். மூன்றாம் நாளும் விடிந்தது. பொழுது விடியாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி செல்லமுத்துவுக்கு காலையில் நேரமாக இருந்தால் கூட ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சுது. என்ன செய்யறதுனே தெரியல. அந்த ரூம்குள்ளே அதுக்கு இதுக்கும் நடந்துக்கிட்டே இருந்தான். கடிகாரத்தையும் வாசலையும் ஒரு 100 தடவையாவது பார்த்துருப்பான். நேரமாக நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சிருச்சு. யாரோ நெஞ்சு மேலே ஏறி நின்று நங்கு நங்கு நங்குன்னு குத்துற மாதிரியே இருந்தது. நெஞ்ச கையில் அப்படியே அழுத்தி பிடிச்சுக்கிட்டான். மூச்சு முட்டிக்கிட்டு வந்துச்சு. எந்திரிச்சு நின்று ஆசுவாசப்படுத்த முயற்சி பண்ணான். ஆஹா, ஒன்றும் வேலைக்காகல. இயல்பாகவே நடக்க முடியல. நாற்காலியோட விளிம்பை பிடிச்சி அப்படியே நிறை மாத கர்ப்பிணி எப்படி நடப்பாங்க அந்த மாதிரி நடந்து மெதுவாக நாற்காலியில் உட்காடுறான். அந்த நேரம் பார்த்து செல்லமுத்துவோட முதல் மனைவி கமலா ஓடி வந்து தைரியத்தை வரவழைச்சிட்டு பக்கத்தில் வர்றா. செல்லமுத்துவுக்கு பக்கத்தில், இல்லைங்க பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நம்ம குடும்பத்துக்கு ஒரு கேடும் வந்துடாது, நிதானமாக இருங்க, இந்தாங்க கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணி சொம்ப நீட்டுறான். நீட்டிட்டு இருக்கிற தண்ணி சொம்பவே ஒரு நேரம் அப்படியே வரைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறான் செல்லமுத்து. பொம்பளை பிள்ளைய ஒழுக்கமாக வளர்க்க துப்பில்லை, ரெண்டு சிறுக்கிங்களும் நாடகம் அடி போடுறீங்க நாடகா, அந்த ஓடுகளி மட்டும் இன்னைக்கு என் கையில் கிடைக்கட்டும், அவளை உசுரோடு கொளுத்துறனா இல்லையான்னு பாருங்கடி அப்படின்னு சொல்லி கண்ணு செவக்க கத்துறான். எங்கடி அந்த ஒழுக்கம் கெட்டவளை பெத்தவ
அப்படின்னு கேட்டுக்கிட்டே
வேக வேகமாக தட தட தடன்னு 2-3 ரூம்பு போய் பார்த்துட்டு கடைசியாக ஒரு ரூமில் அப்படியே உட்காந்து தலை தலையாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவளை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஓய்ங்க ஒரு ரத்தம் விட்டு போய் சரிஞ்சு விழுந்தவளை மறுபடியும் அப்படியே முடிய கொத்த பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து நடு வீட்டில் போடுறான். ஒட்ட பிள்ளைய ஓட விட்டுட்டு நீலிக்க நீராடி வடிக்கிற அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு மிதி ஓங்கி மிதிக்கிற. கோமதி மயங்கி விழுந்துட்டான். கோமதி மயங்கி விழுந்த உடனே கமலா ஓடி வந்து தண்ணியை மூஞ்சியில் அடித்து மடியில் எடுத்து போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொலை பெருமையவே குழி தோண்டி புதைச்சிட்டாளே சண்டாளி, நான் யாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன், நினச்சாலே கோவம் முட்டிக்கிட்டு வருதே, ஆத்திரம் அடக்க முடியலையே ஆத்திரத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கிறான் செல்லமுத்து. சரி, செல்லமுத்து யாரு?
அவன் ஏன் இப்படி பண்ணுறான், அவனுக்கு ஏன் 2 கல்யாணம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு மறுபடியும் கதைக்குள்ளே வந்துடலாம்.
செல்லமுத்துவுக்கு கல்யாணமாகி 8 வருஷமாச்சு. ஆனால் ஒரு குழந்தை இல்லை. போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் ஒரு புழு பூச்சி கூட வயிற்றுல தங்கலை.
எத்தனை வேண்டுதல் செஞ்சும் கூட பிரயோஜனம் இல்லை, குழந்தை பிறந்த பாடு இல்லை. கடைசியில் கமலாவே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்னங்க நான் ஒரு ரோசனை சொல்லுவேன் கேட்பீங்களா? என்ன சொல்லு, நீங்கள் ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு கேட்ட உடனேயும் ரொம்ப நாளாக இதுக்கே காத்திருந்த செல்லமுத்துவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி. செல்லமுத்து அரசாங்க வேலை பார்க்குறதுனால சட்ட ரீதியாக ஏதாவது பிரச்சனை வந்துடும் இல்லையா, அதனால் கமலாவை டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டான். அதிக வசதி இல்லாத ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையை கட்டி வச்சிடலான்னு சொல்லி கட்டி வச்சிட்றாங்க. கோமதியை கட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் கமலா மேலே அன்பு கூடிருச்சு. 2 பேரும் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுதான் ரெண்டாவது திருமணத்திற்கான காரணம். ஆனால் செல்லமுத்து எப்படியான ஆள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, செல்லமுத்து ஒரு போலீஸ்காரர். அவர் தூத்துக்குடியிலேருந்து மாத்தலாகி மதுரைக்கு அப்போ தான் வந்தவர். அவர் ரொம்ப நல்ல நியாயமான ஒரு மனுஷன், ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷன். எதுவும் அவர் நேர்மை இல்லாமல் நடந்துக்கவே மாட்டார். யாராவது நேர்மை தவறுனாலும் அதை அவருக்கு பிடிக்காது. அங்கே வந்த புதுசுலேயே சொல்லிட்டாரு, இங்கே பாருங்கய்யா, நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க, ஆனால் இனிமேல் நான் சொல்கிறபடி தான் கேட்கணும், நேர்மையான ஆளாக மட்டும்தான் இருக்கணும், கண்ட இடத்துல கை வைக்கிற ஆளுங்க என் கூட வேலை பார்க்க முடியாது, யாராவது அப்படி தவறி சம்பாதிக்க ஆசைப்படுறவங்க இருந்தால் இப்போவே மாறுதல் வாங்கிட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக சொல்லிட்டாரு. அந்த டியூட்டி நேரத்தில் தான் அப்படி இருப்பாரே தவிர மற்ற நேரத்துலலாம் ரொம்ப நல்லா சகஜமாக பேசுவார். தேவா இப்போல்லாம் வாரப்படம் ஒன்றுமே சரி இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருந்த கான்ஸ்டபிள் ஒருத்தர் சொல்கிறாரு, ஐயா இப்போ கத்தின்னு ஒரு படம் வந்திருக்குது, அது கூட நல்லா தனங்கையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ரொம்ப சகஜமாக தன் கூட இருக்கிற போலீஸ்காரங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கிற ஒரு உயர் அதிகாரி தான். செல்லமுத்துவோட புள்ள நேற்று இருந்து காணலை, எங்கேயோ ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற செய்தி நம்பூதிரிநாதனுக்கு வருது. நம்பூதிரிநாதன் கூட இருந்த சுடலைக்கும் தெரிய வருது.
அப்போது நம்பூதிரிநாதன் சொல்கிறான்,
டேய் நேற்று ராத்திரியிலிருந்து நம்ம கருணாகரனையும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு, கருணாகரன் யார் அப்படின்னா கான்ஸ்டபிள். கருணாகரன் தான் செல்லமுத்து பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க 2 பேரும். அதில் அவ்வளவு சந்தோஷம் 2 பேர்த்துக்கு. ஏன் அவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தடவை ரோந்தில் இருக்கிற நேரத்தில் இவங்க 2 பேரும் தண்ணி அடிச்சுட்டு தூங்கி போயிடுறாங்க. அங்கே ஒரு பெரிய திருட்டு நடக்குது, அது இவங்கனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு செல்லமுத்து. இதனால் அவங்களுக்கு செல்லமுத்து மேலே ஒரு பெரிய வன்மம். எவ்வளோ பெரிய வன்மமாக இருந்தாலும் நம்மளோட கோபம் எல்லாம் எங்கே போகும் அப்படின்னா, ஏதாவது ஒன்று வராதா அப்படின்னு சொல்லி கண்கொத்தி பாம்பாக காத்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்துருச்சு அப்படின்னா அதை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கும். அதற்கான இடம்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்பூதிரிநாதன் முடிவு பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, கருணாகரன் வீட்டுக்கு போனால் அங்கே தான் வந்து செல்லமுத்துவோட பொண்ணு இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி கருணாகரனோட வீட்டுக்கு போகிறாங்க.
ரெண்டு பேரும் அங்கே தான் செல்லமுத்துவோட பிள்ளை இருக்குது. அங்கே நைஸாக செல்லமுத்துவோட பிள்ளைகிட்ட பேசுகிறாரு. நான் எப்படியாவது ஏதாவது சமாதானம் பண்ணி உன்னை உங்கள் அப்பாட்ட சேர்த்தி விட்றேன், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கருணாகரன் காலில் விழுந்து என்னை எப்படியாவது மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் திட்டுறாரு. பெரிய இடத்து புள்ள மேலே நீ கையை வச்சதுக்கு யோசிச்சிருக்கணும்ல, காதலிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சிருக்கணும்ல, சரி எப்படியாவது இங்கேருந்து ஊரை விட்டு கிளம்பி ஓடிரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அவ சொல்கிறான், அன்னலட்சுமி அவ பேர், அவ சொல்கிறா, நான் அங்கே வந்தேன்னா என்னை கொன்று போட்டுருவாங்க, நான் வரல அப்படிங்கிறான். கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கன்னு
அப்படின்னு அன்னலட்சுமி கிட்ட சொல்லிட்டு அன்னலட்சுமியை கூட்டிகிட்டு வர்றான். கூட்டிகிட்டு வந்து ஒரு அறையில் தங்க வைக்கிறான். அங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது நம்பூதிரிநாதனோட வீடு இல்லை, எங்கேயோ தெரியாமல் வந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிறான் அன்னலட்சுமி.
இந்த நேரத்தில் செல்லமுத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, செல்லமுத்து பேக்கெட் பேக்கெட்டாக சிகரெட்டை குடித்து வீடு ஃபுல்லாக சிகரெட் துண்டாக கிடக்குது. வீடு ரொம்ப மயான அமைதியாக இருக்குது. சேகரித்து வச்சுருந்த எல்லா செல்வமும் ஒரே நாளில் கொள்ளையடிக்கப்பட்ட மாதிரி நிற்கதியானதை மாதிரி உணர்ந்து போய் கடிகாரம் முள்ளு நகராமல் நிற்குதே அப்படின்னு பார்த்துக்கிட்டே நின்னான். அவள் பிடிபட்டுட்டா அப்படிங்கிற செய்திக்காக காத்திருந்தான். இப்படி என்னை கேவலப்படுத்திட்டாலே இனிமேல் நான் யார் முகத்தில் போய் முழிக்க முடியும்? சொந்த பந்தம் சாதிக்கார இவங்களெல்லாம் நினச்சா உடம்பே நடுங்குதே. அவங்களோட ஏச்சு பேச்சுக்களை அவனால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. ஜாதி கெட்டு போயிட்டாலே சண்டாளி அப்படின்னு மனசுக்குள்ளேயே கருவிக்கிறான். கோவத்தில் எதிரில் இருக்கிற டீப்பாயை ஓங்கி உதைக்கிறான். அது சுவரில் முட்டி தலகுப்புற போய் உழுவுது. எப்படியெல்லாம் பெருமையோட திமிரோட சுத்திக்கிட்டு இருந்தேன், இனி நம்ம ஊருக்குள்ள தலை காட்ட முடியுமா? ஐயோ நான் என்ன பாவம் பண்ணணும் கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கேவலம் அப்படின்னு மனசு உடஞ்சு அழ ஆரம்பிக்கிறான். மறுபடியும் மூர்க்கமாகி உருமுறான். உருமிக்கிட்டே அந்த அறைக்குள்ள குறுக்கு நெடுக்குமா நடக்கிறான். 2 நாள் ஆயிடுச்சு. அவள் பிடிபட்டுட்டா அப்படிங்கிற செய்தி வரவே இல்லை. செல்லமுத்து வேலைக்கு போகல, அறையை விட்டு வெளியே வரல, தண்ணி குடிக்கல, பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட்டை மட்டும் ஊதி தள்ளிக்கிட்டே இருந்தான். நம்பூதிரிநாதனும் சுடலையும் தினமும் வந்து பார்த்துட்டு போனாங்க. செல்லமுத்துவுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசினாலும் கூட உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். பொண்ணை கூட்டிகிட்டு வர வேண்டியது எங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னானுங்களே தவிர, ஆனால் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாலும் செல்லமுத்து அசையவே இல்லை, அப்படியே உட்காந்துருந்தான். அவளை கொன்று குழி தோண்டி புதைச்சாதான் எனக்கு இந்த ஆத்திரம் அடங்கு அப்படின்னு கர்ஜித்தான் செல்லமுத்து. அவனோட மூர்க்கம் நம்பூதிரிக்கு புது யோசனையை கொடுத்துச்சு. நம்பூதிரிநாத அது கிளம்புனதுக்கப்புறம் செல்லமுத்து ரொம்ப சோர்வா கட்டில சாஞ்சு படுத்தான். 1000 பேருக்கு மத்தியில் அம்மனமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உடலை குறுக்கி படுத்துக்கிட்டான். அவனோட நினைவு எங்கெல்லாமோ சுழண்டு சுழண்டு போச்சு. ஊரில் வேற சாதி ஆணோட ஓடி போன தன்னோட சொந்தக்கார பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட கதி நினப்புக்கு வந்துச்சு. செல்லமுத்துக்கு வேர்த்து கொட்டுச்சு. எவ்வளோ பெரிய அவமானம்! குடும்பம் மன்னிச்சாலும் சாதி கெட்டு போன பொண்ணை சாதியும் சங்கமும் விடாதே. சந்திரங்கிட்ட இருந்து ஃபோன் வந்த அந்த நாள் செல்லமுத்துக்கு அந்த நேரம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அண்ணே, நீ சொன்னதுனால தானே பொட்ட புள்ளைய படிக்க அனுப்பிச்சேன், இன்னைக்கு தரங்கெட்டு வேலையை செஞ்சுட்டாளே அப்படின்னு சந்திரன் அழுதான். நான் நேரில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பார்க்கறதுக்காக செல்லமுத்து சந்திரன் வீட்டை நோக்கி போகிறான். சந்திரன் செல்லமுத்துவோட ஒன்று விட்ட பங்காளி, 2 பொம்பளை பிள்ளைங்க.
மூத்த புள்ள 10ஆம் வகுப்பு படிக்கும்போதே மாப்பிள்ளை தேட தொடங்கினான். ஆனால் நல்லா படித்து வேலைக்கு போகட்டு பிள்ளைங்க அப்படின்னு செல்லமுத்து சொன்னதுனால படிக்கிறதுக்கு அனுப்பிச்சான். வேறு ஜாதி பையனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான். தேடி பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சங்கத்து ஆளுங்க வந்துருவாங்க. இந்த ஓடுகாலி நாயை இழுத்துட்டு போய் என்ன செய்வாங்களோ, எனக்கு பயமாக இருக்குது. இந்த கேவலத்துக்கு அப்புறம் நான் உசுரோடு இருக்கணுமா அப்படின்னு அழுத சந்திரன் கைகளை பிடிச்சி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியம் சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே ஒரு நடுக்கமாக தான் இருந்தது செல்லமுத்துவுக்கு. ஜாதி ஆட்கள் 10 பேர் திமு திமுன்னு வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வீட்டோட மூலையில் தலைவிரி கோலமாக படுத்து கிடந்த செல்லம்மா முடியை பிடிச்சி தூக்குனாங்க. ஓங்கி கன்னத்தில் 2 அறை விட்டாங்க. தர தரன்னு வெளியில் இழுத்து போனாங்க. செல்லமுத்து அவங்கள வழி மறைச்சான். என்னையா அது அநியாயமாக இருக்குது, யார் வீட்டு பிள்ளைய யார் அடிச்சு இழுத்துட்டு போகிறது? குளத்துல ஒரு மாட்டுக்கு கொம்பு உடஞ்சிட்டா அது இனத்துக்கே ஈனம். இவளால் நம்ம சாதிக்கு அசிங்கம் வந்துருச்சு. இவளை மாதிரி நாய்களை விஷம் வச்சு கொன்னா தான் ஆத்திர அடங்கு. இந்த நாய் ரோட்டில் செத்து கிடக்கிறத பார்த்தா தான் இந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பயம் வரும். இந்த மாதிரி ஒரு காரியத்தை இனிமேல் செய்ய பயப்படணும் அப்படின்னு ஒருத்தர் கோபமாக சொல்கிறான். இங்கே பாருங்கய்யா, இது சட்டப்படி தப்பு அப்படிங்கிறான் செல்லமுத்து. என்ன பெரிய மசுறு சட்டம் படித்தவனியே, ஏண்டா வெண்ண புதுசாக யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டா நீ பெரிய இவனா? ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குதுல்ல, போடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி செல்லமுத்துவை தள்ளி விட்டுட்டு கூட்டமாக பிடிச்சி அவளை இழுத்துட்டு போனாங்க. இசகையம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரத்தில் செல்லம்மாவை ஒரு நாய் மாதிரி கட்டி போட்டாங்க. ஊர் முழுக்க இருந்த சாதியினருக்கு தண்டோரா போட்டாங்க. செல்லம்மாவுக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த ஊரில் இருக்கிற ஆண்கள் ஒவ்வொருத்தராக செல்லம்மாவோட தலையில் ஒன்று கடிச்சாங்க. வேலை தேடி வெளியூர் போனவங்களையும் லெட்டர் போட்டு வர வச்சாங்க. எல்லாரும் வந்து செல்லம்மா மேலே சிறுநீர் கழித்து அவளை அவமானப்படுத்தினாங்க. சிலர் கண்களை மூடிக்கிட்டு வேண்டா வெறுப்பா அந்த செயலை செஞ்சாங்க. சிலர் வக்கரம் பிடிச்ச ஆண்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட செல்லம்மா மேலே சிறுநீர் கழிச்சது மட்டும் இல்லாமல், உண்மையாகவே அடுத்த வரியை என்னால் சொல்ல முடியல. செல்லமுத்து காவல்துறையில் புகார் அளிச்சும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. என்ன ஏதுன்னு யாருமே எட்டி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட 10 நாள் அவளுக்கு சொட்டு தண்ணி கொடுக்கல. தண்ணி தண்ணின்னு தாகமாக இருக்குன்னு கத்தி பார்த்தா, கதறுனா, தண்ணியா வேணும்னு சொல்லி மறுபடியும் வாயில சிறுநீர் கழிச்சாங்க. அன்னைக்கு 10வது நாள் மத்தியான நேரம் ஜாதி சங்கத்தினர் கும்பலா சந்திரன் வீட்டை நோக்கி படையெடுத்தாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆம்பளைகளும் உன் மகளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம், நீ செஞ்சுட்டேன்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சந்திரனை செல்லம்மா மேலே சிறுநீர் கழிக்க கூப்பிடுறாங்க. ஐயோ ஐயோன்னு தலையில் அடித்து கதறினா சந்திரன். குடும்பமே ஜாதி சங்கத்தோட காலில் விழுந்து கதறினாங்க, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் விட்டுருங்க அப்படின்னு. இன்னைக்கு உங்களை விட்டுட்டா ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பொட்டச்சிகளுக்கும் அரிப்பெடுத்து எந்த பன்னி கூட்டத்தோடையும் படுக்க போயிடுவாளுக அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் கேவலமாக பேசினாங்க. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே மந்தைக்கு வரல அப்படின்னா உன் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பொம்பளைகளுக்கு இதே கத்த சாக்கிறத அப்படின்னு எச்சரிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சந்திரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
இப்படி மானங்கெட்டு போய் மலைச்சாமி தேவர் வம்சம் இதுக்கு பிறகு வாழ்கிறத விட கேவலம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு வேக வேகமாக எந்திரிச்சு வீட்டோட உத்தரத்தில் வரிசையாக கயிறுகளை கட்டினார். முதல்ல கடைக்குட்டி மகளை ஸ்டூலில் ஏற சொன்னார். அவள் அழுதுகிட்டே ஏறினா. கழுத்தில் கயிறை மாட்டினார். அப்பா வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, எனக்கு பயமாக இருக்குதுப்பா, என்னை விட்டுருங்கப்பா, அப்பா என்னை விட்டுருங்கப்பா, நான் சாகலப்பா, எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு அலறான். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சந்திரன் அவன் நின்ன ஸ்டூலை தட்டி விட்டதும் 8ஆம் வகுப்பு படிக்கிற மைதிலி கையும் காலையும் படபடான்னு ஆட்டிக்கிட்டு துடி துடிச்சு இறந்துட்டான். அவளோட இறப்பை பார்த்து ரெண்டாவது மக செல்வி உசுறு தப்புவதுக்காக பூட்டின அறைக்குள்ள அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். சந்திரா அவளை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து தூக்கு கயிறில் தொங்க விட்டான். அதை தொடர்ந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே தூக்கு கயிறில் தொங்கி உசுர விட்டாங்க. செல்லம்மா விஷம் கொடுக்கப்பட்டு சாகடிக்கப்படுறான். பணம் 3 நாள் நடுத்தெருவிலேயே கிடக்குது. என்னங்க அப்படின்னு மனைவி குரல் கேட்டு திரும்பி பார்க்குறான் செல்லமுத்து. கொஞ்சம் டீயாவது குடிங்க. டீ டம்ளரோட பார்த்ததையும் ஆத்திரம் பொங்கி ஓங்கி உதச்சதில் டீ டம்ளர் ஒரு பக்கமும் அவ ஒரு பக்கமுமா போய் உருண்டு விழுந்தாங்க. அவங்க பயத்தில் நடுங்கிக்கிட்டே போயிட்டாங்க. ஐயோ தெய்வமே, இப்படி ஒரு கேவலம் என் குடும்பத்துக்கு வந்துருமா? அந்த அவமானத்தை சுமந்துட்டு என்னால் உசுரோடு இருக்க முடியுமா? நான் என்ன செய்வேன்? செல்லமுத்து முகத்தில் ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டு பெருங்குரல் எடுத்து அழுக ஆரம்பித்தான். செல்லம்மாவோட நினைவு தான் நைட்டு முழுசும் கலங்கடிச்சுது. 3வது நாள் விடிஞ்சது. செய்திக்காக காத்திருந்தான் செல்லமுத்து. பிடிபட்டா அப்படிங்கிற செய்தி வரவே இல்லை. 3 நாள் ஆயிருச்சு. இந்த 3 நாளில் என் மகளை சீ நினைக்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, நான் இப்படி கேவலப்பட்டுட்டனே அப்படின்னு பிணாத்திக்கிட்டே அறைக்குள்ளே குறுக்குன்னு எடுக்குமா பைத்தியக்காரன மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தான். நேரம் ஆச்சு. பெரியோட வேகம் கூடிக்கிட்டே போச்சு. நிமிந்து பார்த்தான். காவல் சீரோட தொங்கிட்டு இருந்தது. கைத்துப்பாக்கி நினைவுக்கு வந்துச்சு. வேகமாக தன்னோட கைத்துப்பாக்கியை தேடினான். கையில் கிடைச்ச பொருட்கள்லாம் எடுத்து வீசினான். துப்பாக்கி அவன் கண்ணில் பட்டுருச்சு. கை பரபரன்னு இருந்துச்சு. வேகமாக எடுத்தான். நெத்தி பொட்டில் வச்சான். டுமீல் அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்டு செல்லமுத்துவோட மனைவிங்க 2 பேர் ஓடி வந்தாங்க. ரத்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருந்த கணவனை பார்த்த உடனேயும், ஐயோ என் சாமி மானம் பொறுக்காமல் போயிட்டீங்களா அப்படின்னு சத்தம் போட்டு அழுதது அப்படியே காற்றுல கலந்துச்சு. எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு. செல்லமுத்து ஒழிஞ்சான்.
என்னையவா 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணுற, பார்த்தையா உங்க கதியை இப்போ அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுறான்.
அவனுக்கு பயந்து போன கருணாகரன் நைட்டோட நைட்டாக மாத்தல் வாங்கிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். இவளையும் எங்கேயாவது அனுப்பிட்டா வேற பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டான் நம்பூதிரி. அன்னலட்சுமி அழ எழுந்திருக்க முடியல. கால் இடுக்கில் ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கால்களை அசைக்க கூட முடியல. ரத்த பிசு பிசுப்புல நனைஞ்சு கிடந்தா. இப்படி நம்பி வந்து மோசம் போயிட்டனே அப்படின்னு நினைக்கும் போதே பெரும் பீதி அன்னலட்சுமியோட கண்ணை மறைச்சிட்டு காலெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்குச்சு. அந்த ரூம்குள்ளே யாரோ வர்றது மாதிரி இருந்துச்சு. கால் நடுக்கம் இன்னும் கூடி போச்சு. தலையை தூக்கி பார்க்க முயற்சி பண்ணா தோத்து போயிட்டான்.
நம்பூதிரிநாத சுடலை அப்புறம் டிரைவர் அவங்களோட புதுசாக பொருத்தி வந்திருந்தான். வந்தவன் அன்னலட்சுமி பக்கத்தில் வந்தான். அவளை நல்லா சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சு புதுசாக துணியெல்லாம் போட்டு விட்டா. சாப்பிட வச்சு வாயில் சில மாத்திரையெல்லாம் போட்டான். எல்லாம் சரியாக போயிடு, பயப்படாதீங்க அப்படின்னு நம்பூதிரிநாதனை பார்த்து பல்ல இழிச்சான். அவ வாயிலிருந்து பான்பரா எச்சில் ஒழுகுச்சு. அதை எப்படியே லாகவமாக கையில் தொடச்சான். சுடலைக்கும் டிரைவர் மணிக்கும் அப்போ தான் உசுரே வந்துச்சு. ஏதோ சபலப்பட்டு வகை தெரியாமல் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இவ பேசினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தெம்பே வந்துச்சு. நம்பூதிரிநாதனை பார்த்தாங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கையசைச்சான். எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சு.
அவனுக்கு பயந்து போன கருணாகரன் ராத்திரியோட ராத்திரியா மாத்தல் வாங்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டான். இவளையும் எங்கேயாவது அனுப்பிட்டா வேற பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டான் நம்பூதிரி. இவ இந்த ஏரியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை கேட்டான்.
வந்தவ சொன்ன யோசனை நம்பூதிரிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பான்பராக் வாய்க்காரி அன்னலட்சுமியை கைத்தாங்களா கூட்டிகிட்டு போனான். வீட்டோட முன்னாடி நின்றுட்டு இருந்த சிவப்பு கலர் காரில் அன்னலட்சுமி உட்கார வச்சுட்டு நம்பூதிரி கையில் ஒரு கட்டு பணத்தை திணிச்சான். அவன் பல்ல காட்டிக்கிட்டே கையை சச்சான். ஆந்திராவில் இருக்கிற காக்கி நாடாவுக்கு கடத்தப்படுறது தெரியாமல் வந்தவ தந்த ஒரு கோப்பை மதுவை வாங்கி குடிச்சுக்கிட்டு மெல்ல சரிஞ்சு போனான் அன்னலட்சுமி.